புதுச்சேரியில் சிறுமி படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் செயலற்ற காவல்துறைக்கு அமைச்சராக உள்ள நமச்சிவாயம் பதவி விலக வலியுறுத்தி இந்தியா கூட்டணி சார்பில் பேரணி நடைபெற்று வருகிறது. இதுகுறித்த மேலதிக விவரங்களோடு செய்தியாளர் மகாராஜ பாண்டி இணைகிறார். மகாராஜ பாண்டி, இந்த கூட்டணியில் இந்த பேரணியில் யார் யாரெல்லாம் இணைந்திருக்காங்க, விரிவான தகவல்களை பதிவு செய்யுங்க.
கண்டிப்பாக புதுச்சேரி சோலை நகரை சேர்ந்த 9 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டார். அவரது உடல் 4 நாட்களுக்கு பிறகு அவரது வீட்டின் அருகே இருக்கும் பாதாள சாக்கடையில் கண்டெடுக்கப்பட்டது. இது குறித்து முத்தியால்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து அந்த பகுதியை சேர்ந்த 19 வயது கருணாஸ், 59 வயது விவேகானந்தர் ஆகிய 2 பேரை கைது செய்து விசாரணை நடத்தினர். அப்போது கருணாஸ் என்ற வாலிபர் கடத்தி சென்று விவேகானந்தர் வீட்டில் அடைத்து வைத்து இருவரும் பாலியல் வன்கொடுமை செய்து சிறுமியை கொலை செய்திருப்பது தெரிய வந்தது. சிறுமி கடந்த 2ஆம் தேதி மாயமானார். இது குறித்து முத்தியால்பேட்டை போலீஸ் நிலையத்தில் புகார் தெரிவிக்கப்பட்டது. 4 நாட்கள் ஆகியும் சிறுமி குறித்து எந்த தகவலும் கிடைக்கவில்லை. இதனால் போலீசார் மெத்தனமாகவும் அலட்சியமாக செயல்படுவதாக சனிக்கிழமை, அதாவது 2ஆம் தேதி மாயமான மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை சோலைநகர் பகுதியை சேர்ந்த பொதுமக்களும் சிறுமியின் உறவினர்களும் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுக்கு அடுத்த மறுநாள் போலீசார் விசாரணையை தீவிரப்படுத்தும் போதுதான் பாதாள சாக்கடையில் சிறுமியின் உடல் கண்டெடுக்கப்பட்டது. போலீசார் சரியான முறையில் விசாரணை நடத்தியிருந்தால் குற்றவாளியும் கண்டுபிடித்திருக்கலாம், சிறுமியும் மீட்டிருக்கலாம், சிறுமி உடலையும் விரைவாக மீட்டிருக்கலாம். எனவே போலீசார் ஒட்டுமொத்தமாக செயல்படவில்லை என்று ஒரு குற்றச்சாட்டை பொதுமக்கள் வைத்தார்கள். இந்த சம்பவம் புதுச்சேரி மட்டுமல்லாமல் தமிழகத்தையும் உலுக்கியது. இதை அடுத்து பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் கல்லூரி மாணவரும் அனைவரும் ஒட்டுமொத்தமாக புதுச்சேரி முழுவதும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் புதுச்சேரியே போராட்ட களமாக மாறியது. புதுச்சேரியில் இந்த சம்பவம் நடந்திருக்கும் போது காவல்துறைக்கு மந்திரியாக அமைச்சராக இருக்கும் பாஜகவை சேர்ந்த உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் எந்தவித பதிலும் தெரிவிக்கவில்லை. காவல்துறையும் அவர் முடுக்கிவிடவில்லை. காவல்துறைக்கும் அவர் எந்தவித நடவடிக்கை எடுக்கவும் உத்தரவிடவில்லை. எனவே பொதுமக்கள் பற்றி அவர் எந்த ஒரு கவலையும் இல்லாமல் தன்னிச்சையாக செயல்படுகிறார். பொதுமக்களுக்கு எந்தவித பாதுகாப்பாக இருக்கும் காவல்துறைக்கு மந்திரியாக இருக்கும் நமச்சிவாயம் பதவி விலக கோரி இந்திய கூட்டணி சார்பில் புதுச்சேரியில் சட்டப்பேரவை நோக்கி கண்டன பேரணி ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று நேற்று அறிவிக்கப்பட்டது. அதன்படி புதுச்சேரி அண்ணா சாலையில் இருக்கும் அண்ணா சிலை அருகே இந்திய கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள் உட்பட சுமார் 500க்கும் மேற்பட்டவர்கள் திரண்டனர். இந்த பேரணியை புதுச்சேரி மாநில திமுக அமைப்பாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான சிவா தொடங்கி வைத்தார். இதில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மாநில தலைவர் வைத்திலிங்கம் எம்பி, முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, காங்கிரஸ் கட்சி எம்எல்ஏ வைத்தியநாதன், விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர்கள், கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர்கள் சலீம், ராஜாங்கம் உட்பட சுமார் 500க்கு மேற்பட்டவர்கள் அங்கிருந்து ஊர்வலமாக கிளம்பி நகரின் முக்கிய சாலைகளான அண்ணா சாலை, நேரு வீதி, காந்தி வீதி, மிஷின் வீதி வழியாக வந்தார்கள். மிஷின் வீதி வழியாக வந்த பேரணியை சட்டசபை நோக்கி செல்ல விடாமல் போலீசார் தற்போது தடுப்பு கட்டைகள் அமைத்து தடுத்ததால் மிஷின் வீதியில் தற்போது இந்திய கூட்டணி கட்சி தலைவர்கள் பேசி வருகிறார்கள். புதுச்சேரி பழைய புதுச்சேரி எங்களுக்கு வேண்டும். இந்த புதுச்சேரி போதைச்சேரியாக மாறிவிட்டது. இந்த போதைச்சேரியாக மாறுவதற்கு புதுச்சேரி ஆளும் என்ஆர் காங்கிரஸ் பாஜக.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.